குட்டி போட்டது எங்க போச்சுன்னு தெரியல.
அதான் இங்க ஓடியாந்துருச்சு.
அதுக்கு தாயா
இப்போ
ஆ
இப்போ நீ நீ விரட்டி விட்டதானே
புடிச்சிட்டு போங்க நீங்க.
அந்த குட்டி வேற, அது கலர்
அது?
சிவா சிவா ஒரு மாடை மட்டும் கிட்ட திருப்பி அந்த பூனைக்கு ஒரு மாடு பாலை மட்டும்.
குட்டி, இது இந்த கலர் வேற. ஆ சரி, அந்த மாட்டை நாங்கள் இப்போ திருப்பி இந்த வடக்கு பக்கம் தலையை கட்டி வாளுங்கிட்டு இருக்க மாதிரி திருப்பி விடுறேன்.
ஆனா வந்து அந்த மாடு பத்து லிட்டர் கறக்குமா இருக்கணும்.
ம் ஒரு ஐம்பதாயிரம் காசு கொடுத்தே வாங்கிட்டு வந்துடுவேன் போய்.
ஆமா, நீ தான் அப்புறம் ஃபீல் பண்றீங்க.
ம்
பூனை கத்திட்டே இருக்க சோறு.
ஒரு உயிர் பாவம்யா, அந்த ஃபோனை எவ்வளோ மதிப்பு தெரியுமா உனக்கு?
எத்தனை நிமிஷம் லைவ்ல இருக்காரு?
மாமா நாங்க டெய்லியும் சோறு போட்டுட்டு தான் இருக்கோம்.
இன்னும் மூணு நிமிஷம் ஆகணும்.
உனக்கு உனக்கு பள்ளிக்கூடத்துலேயே
அதான் பால் வேணும்.
இப்போதானே நாற்பத்தொரு செகண்ட் ஆகுது.
பிள்ளை நேரத்தில் ஒரு பூனை பிள்ளைகளை பெற்றது பூனை அப்படின்னு பாட்டு பாட்டு சொல்லி கொடுத்துருப்பாங்க.
பாம்பின் நிறம் ஒரு குட்டி, பாலின் நிறம் ஒரு குட்டி.
பூனையை வச்சு அவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்களே.
எங்கம்மா கிருஷ்ணே?
கிருஷ்ணன் மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருக்காரு, மார்க்கெட்டு போகணுன்ட்டு.
காலையில் நாலு போவாரு.
காலைல என்ன சிவா வாங்கணும்?
ஆ
காலைல என்ன வாங்கணும்?
காலையில் என்ன இப்போ இப்போ மாமலும் வரது இல்லை.
காலையிலே சிவா என்கிட்ட அடி வாங்கினேன். அப்புறம்
காலையில் மாலை வாங்கணும், பழம்லாம் வாங்கணும், மண்டை வெல்லம் வாங்கணும்
அந்த முட்டைகோஸ் வாங்கணும். ஆ முட்டை வாங்கணும்
பொங்கலுக்கு.
உங்களுக்கு. அந்த காலையில் கிருஷ்ணன் மார்க்கெட்டு போகிற, அப்படியே ராஜவாணி மார்க்கெட்டு போகிறேன்.
சொன்னா எடுத்துருவாக்க.
அந்த இதை என்ன சொன்ன வாங்கிட்டு வருவார்.
புதினா புதினா நான் ரெண்டு,
என்ன புதினாவா?
மல்லி நாலு.
இப்போ வாங்கலாம் நீ காலையில் அப்படின்னா?
வாங்கலையே,
ம்
அதான் வாடி போயிருன்னு விட்டுட்டோம்ல.
சரி, அப்புறம் வந்து அவள்கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுங்க, இந்த முட்டைக்கோஸ் என்னன்னு கேட்டால் செந்தாடி அவங்க திருச்சிட்டு வந்துருவாங்க.
காலைல ஃபோன் பண்ணிடலாம். கேட்டேன், சாயந்தரம் கூட கேட்டேன், வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொன்னான்.
ஆ கேட்டீங்க, அதான் சொல்கிறேன். ம் வாங்கி கொடுத்துருவாங்க தான். ஒரு ஏழு மணிக்குள்ளே சொல்லிட்டாங்க கொடுத்துட்டாங்கன்னா அவங்க வரப்பா கொண்டு வந்துருவாங்க. இல்லாட்டி நம்ம திரும்ப வாங்கிட்டு வரணும். அதுக்காண்டி தான்
இல்லைன்னா வாங்கிட்டு வர சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம காசுலேயே பார்த்துக்கலாம்.
இதையுமே வந்து கொஞ்சம் ஆசைப்பட்டு போனால், ஏன்னா காசு கடைசி வரைக்கும் லாபம்னு வச்சுக்கலாம்.
அவசர பிரச்சனைனா பன்னெண்டு மணிக்கு முட்டைக்கோஸ் கொடுத்தா எப்படி பொரியல் இப்போ?
லாபம் சிவா தாயன் எப்படி நாளைக்கு மூணு மணி வரைக்கும் அவசரப்படலாமா?
ம் என்ன செய்யணும், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து அறுத்து வெறும் பச்சை முட்டைக்கோஸ் வச்சுருவோமா?
பொரியா கணிச்சா பண்ணிட்டு போக வேண்டியதான். இல்லைன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு முட்டைக்கோசு.
ஏய் நம்ம இந்திக்காரங்க சாப்பிட்டாங்கல்ல, எப்படி சாப்பிட்டாங்க? முட்டைக்கோசு, வெங்காயம், அப்புறம் சுண்டல், பச்சை சுண்டல் போட்டு பிரட்டி உப்பு போட்டு சாப்பிட்றாங்க. காசி நாங்கள் போனப்போ கரெக்டாக என்னமோ சொன்னாங்க, அதுக்கு பேர் என்னது, ட்ரை ஃப்ரூட்டு என்னமோ சொன்னாங்க.
சிவாவுக்கு அதை பார்த்துமா புத்தி வராம இருக்கு.
தம்பி பா
அதில் ஒரு பொம்பளை பிள்ளை வந்துச்சு, இந்திக்கார பிள்ளை.
அந்த வேட்டியில இது போட்டு விடுங்க மாமா.
அந்த இந்திக்கார பிள்ளைய விட்டு வரமாட்டேங்கிறேன் சிவா.
பச்சையில வந்து மஞ்சள் போட்டு ஒரு மாதிரியா தெரியுது.
ம்
செல்லெல்லாம் கொடுத்துட்டியா மகனுக்கு.
ம்
அந்த பிள்ளை வர முடியுது.
அந்த பிள்ளை நான் எங்கேயுமே போகல, அங்கேயே தான் இருந்துச்சு. அவன் சீட்டு இப்போ மூணு பேர் போகிறோம். என் சீட்டு அந்த பிள்ளை கீழே இருக்கு, நான் மேலே அங்கே படுத்துருக்கேன். எதிர்த்தாப்புல இருக்க சீட்டு இவன் சீட்டு. இவன் ரூல்ஸ் படி எங்கே இருக்கணும்? ஆ, ஆனால் இங்கே தான் இருக்கேன், என் சீட்டில் தான் இருக்கேன்.
ம்
அந்த பிள்ளையோட உட்காந்து பேசிட்டே இருக்கேன்.
ம் அதான் கூட
அதுதான் வாட்டமா இருக்கும்.
நீ எந்த ஊர்? சரி நான் சொல்லப்பா, அந்த பிள்ளை எந்த ஊருன்னு உனக்கு தெரியும், சொல்ல சொல்லு பார்ப்போம்.
மாறி.
இல்லைன்னு சொல்லு சொல்லு
எந்த ஊரு?
என்ன சொல்லு
சொல்லு, நீ தான் சொல்லு, எந்த ஊருன்னு உனக்கு தெரியாது.
ஏன்னா இவனை பத்தி எனக்கு தெரியுமே, யாருக்கு தெரியும் தெரியல,
ம்.
ஆ சரி, என்ன சரி சொல்லியா சொல்லியா ஆ என்ன
இவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
இப்பெல்லாம்
தம்பி நீ பேசுற தம்பி, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
சொல்லியா? ஆ ஆ சரி ஆ
நீ நீ அவர் சொல்லாமே எனக்கு தெரியும் நீ இந்த வேலை
இப்போ பாரு,
சரி ஆ
செய்வேன்னு.
அவர் ரெண்டும் அடிச்சதை
அவர் சொல்லியிருக்காரு, கன்ஃபார்மா தான் இருக்கும்.
தம்பி உன்னை மாதிரி பழக்கம்லாம் எனக்கு கிடையாது தம்பி.
ஆ
ஆ
அவங்க ரெண்டு குடிச்சிட்டு வந்து
பழக்கமே இல்லாதவரு
சரியா சரி தம்பி சரி தம்பி
வந்துடுவாங்க.
என் கூட வந்துகிட்டு நீ என்ன வேலை
அடுத்து வந்து என்கிட்ட வந்துடுவாங்க.
சரி தம்பி.
பார்த்தேன்னு எனக்கு தெரியும்.
நான் உன் கூட வந்து என்ன வார்த்தையும் இருக்கிறது கிட்டேன்.
ஆ
எந்த பிளேட்டு உன்னை மாதிரி போய் பேசிட்டு வந்தேன், எந்த வாழ்க்கையாச்சும் கெடுத்துட்டு வந்து நீ யாராச்சும் சொல்ல சொல்லு.
ஆ இல்லையா, நீ எந்த பிளேட்டும் பேசலன்னு அந்த டின்னர் மட்டும் குடிச்சிரியா?
என்னது இல்லை? ஆ எதுக்கு நான் குடிப்பேன்?
ஆ ஆ சத்தியமா நான் நீ அதை குடி,
உன் மாதிரி சத்தியம்யா. நான் இந்த பிள்ளை கூட பேசலையா? ஆ ஆ நீ குடி.
உன்னையவே நம்பி இந்த பிள்ளைய கழட்டி விட்டேன்.
நீ குடிச்சிட்டு நான் எந்த பிள்ளையும் இதுங்களை மட்டும் சொல்லு.
ஆ எதுக்கு செத்து போகணும் செத்து போகணும்னு சொல்லு. அது குறையத்தில் எதுக்கு போய்?
அந்த பிள்ளை பேர் பேர் கேட்டானு தெரியல, ஆனால் பேசிட்டே இருப்பேன். ஊர் கேட்டு காரைக்குடி அங்கேருந்து வந்துச்சு, வேலை பார்த்துட்டு வீட்டுக்காரர் ரயில்வே வேலை பார்க்குறாரு.
ஆ ம்
அந்த பயலுக்கு செல்லு கொடுத்தானோ இல்லைங்கிற கேம் விளாட்றது.
ம்
இவன் குடிப்பேன், இவனை பத்தி தெரியுமே எனக்கு.
ம்.
ம்
நீ நீ சொன்னா சொல்லாட்டி இவனை பத்தி எனக்கு தெரியும்.
நானாச்சும் இறங்கி ஒவ்வொரு ஜங்ஷன்லையும் நானாச்சும் இறங்கி நிற்கிறேன், உள்ளே இறங்கவே இல்லைப்பா.
நீங்க அந்த டயத்துல வீடியோ எடுத்திருக்கணும்.
ஏசி இதில் விட்டு இற இறங்கவே மாட்டேன்.
இறங்கவே மாட்டேன்.
ம்
ஏசியோ
ஆமாம்,
இவ இவனுக்கு ஆச்சுன்னு வச்சுக்க, எங்க இல்ல நம்ம போய் ஜாமான் வேணும்னு வச்சுக்க, இவன் போய் தனியா உட்காந்துருப்பான்.
போகும்போது நார்மலில் போயிட்டேன், வரும்போது ஏசி.
ஆ அப்போ ஏயா ஐயோ தம்பி
அது மாதிரி நம் ஆ
ஆப்பிள் வந்து வாங்கினோம்.
ஒரு பெரிய மனுஷன் சொல்கிறோம்னா
ஆ
ஆப்பிள் வாங்கினா யார்கிட்ட கொடுக்கணும்? கூட இருக்கு எனக்கு தரணும் தான் தரணும்.
ம்
உனக்கு தெரியலாட்டி உனக்கு கூட தராம நல்லா திங்க.
ஒரு ஆப்பிள் குடுறான்னா ஒன்று தான் கொடுத்தேன். ஆனால் அந்த பயலுக்கு பையோ எடுத்து வந்து கொடுக்குறான்.
ம் பார்த்துக்கிட்டியா?
இவன் செய்வான்ப்பா.
அவன் ஆமாவா இல்லையான்னு மட்டும் கேளு.
கேட்டா என்ன சொல்லுவான், சின்ன பிள்ளை பசி
ம்
ம்.
தாங்காதுங்கிறான்.
பசிதாங்க. நானே பசிதான் எனக்கு போனேன், அவன் என்ன பசிதான்?
சரி ஏன் கொடுத்த?
என்ன எல்லா பேரும் தான் ஆ
ஆ எல்லா பேரும் என்னத்த கொடுத்த?
ஏய்
அவன் உனக்கு என்ன அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தம்பியா என்ன?
எவனா இருந்தாலும் நீ கூட பக்கத்துல பார்த்துட்டு இருந்தா சின்ன பையன் கொடுப்போம் தான் செய்வான். உன்னைய மாதிரியா? எவன் எவன் எப்படி எவன் எப்படி இருந்தாலும் சரி உன் காரியம் தான் ஆகணும்னு நினைக்கிறாளா?
அதைத்தான் இப்ப சொல்றேன். இப்ப நான் இப்ப தம்பி தம்பி இப்ப நீ சொல்றேல, இப்ப நீ சொல்றேல
மகனே என்னமோ சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க?
அதெல்லாம்
படிக்க தெரியாதா?
அதெல்லாம் இங்கிலீஷே வராது பேசாம இருப்போம்.
இல்ல தம்பி, இப்ப நீ சொன்னேல்ல அதான் அவரும் அதான் சொல்றாரு, பக்கத்துல இருக்க பிள்ளைய கரெக்ட் பண்ணிட்டு அந்த பிள்ளைக்கு
ஓபா
பக்கத்துல இருக்கான் ஆ ஹெல்ப் பண்றேன்.
எதுனாலும் கொடுத்து ஹெல்ப் பண்றியான்னு.
கோதுமை ஒரு மூட்டை எடுத்துகிட்டு வந்துச்சு. அது
ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை.
ரெண்டு மூட்டையா?
அதான் சப்பாத்தி பண்ணுங்கிறியா?
இப்போதே இப்போ கேட்டுக்குங்க எல்லாரும்.
ம்
பாத்தியா பாத்தியா போட்டு வாங்குறத எப்படி
கேட்டியாம்மா? ம்.
என்னது வீட்டு வரப்போ அப்புறம்
மாட்டிக்கிட்டேன்.
யார்
சீட்டு கட்டி தான் இருந்துச்சு. ம்
காரைக்குடியில் இறங்கும், தூக்கிட்டு வரப்போ சீட்டுக்கு இறங்கும்.
நல்லா இருந்துப்பா நீ நீ நல்லா இருந்துப்பா, அது போதும் சித்தப்பா.
ஏழை நல்லா இருக்கும்டா போடா.
அது கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் பேசும்.
அது நீ கல்யாணம் பண்ணிட்டு தோட்டத்துக்கு உள்ள வந்துட வரமாட்டேன்.
ஆமா கல்யாணம் கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை கல்யாணம் அனுப்பிச்சு விட்டுருக்கோ, கல்யாணம் பண்ணிட்டு வராங்க.
அங்கனக்குள்ளே திறந்து விட்டு அங்கனக்குள்ளே அப்படியே ஓடிடுவேன்.
கல்யாணம் அங்கே வந்து லிப்ஸ்டிக் வாங்கி கொடுத்தே ஒருத்தர் ஒரு காடை விற்கணும் ஃபஸ்ட்டு.
ம்
விற்றா தான் லிப்ஸ்டிக் வாங்கி கொடுக்க முடியும்.
நீ
சிவாவுக்கு அப்ப ரொம்ப பிடிக்கும்.
ம் சரியா.
கிளவி முதற்கொண்டு லிப்ஸ்டிக்ஸோட தான் இருக்கும்.
அப்ப ரொம்ப பிடிக்கும்.
அது எனக்கு பிடிக்கும், உனக்கு உனக்கு பிடிக்காதியா? அவ்வளோ போதுமாயா?
ம்.
சித்தப்பா ஆடை வைக்க சார், நம்ம வாடகைக்கு போகலாம்.
ஆனால் ஒரே ஒரு பெஸ்ட்டு என்னன்னு, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா சண்டையே வராது. அது ஹிந்தியில் பேசிட்டே இருக்கும், நீங்கள் பாட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
அவ்வளோதான்.
நம்ம புரியவும் புரியாது, ப பயப்படவே தேவையில்ல.
சாப்பிடுறது காலாக்காளி.
அது ஆகாது.
அண்டா பிரியாணி அண்டா பிரியாணின்ட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான்.
அண்டா பிரியாணி நீங்கள் அண்டால பிரியாணி வச்சு வாங்கிவாங்க, முட்டை பிரியாணி அண்டா பிரியாணி வாங்கிட்டு இருக்கேன் போகிறான்.
காணா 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 சுடு காணா சாதா காணா அப்படின்றாங்க.
அவங்க
நானே அண்டாலா அண்டா பிரியாணி அண்டாலா வாங்கி போடுவாங்களா ஒரு பிரியாணி வாங்கி
சமோசா கொடுத்துட்டு பக்கத்தில் ரெண்டு சமோசா, இன்னொரு கை அந்த என்ன தொன்னை, அதில் வந்து ஒரு அஞ்சு மிளகா, அதை தான் ஒரு கடி சா வந்து சாப்பிட்றாங்க.
உப்பு உப்பு மிளகா அப்படி தருவாங்க. அதை அதை அந்த இதை போட்டு மிளகாயை கடிச்சிக்கணும், அதை ஒரு உப்பு மிளகா தொட்டுக்கணும், அப்படியே தொட்டுக்கணும்.
அப்படி தான் சாப்பிட்றாங்க.
பச்சியை போனால் அந்த பஜ்ஜியை அந்த ம இதெல்லாம் சமோசாலாம் இருந்தால் அதில் அந்த இது தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கணும். கேட்டால் அந்த மிளகா உரைக்காதான். அதுக்கடுத்து சுண்டல் இந்த பானிபூரி இந்த பேல்பூரி மாதிரி கொண்டு வராங்க. புளிச்ச காசு
பச்சை சுண்டல் நான் என்ன நினச்சேன், சரி வேவிச்சு தான் கொடுப்பாங்கன்னு வாங்கினா பச்சை சுண்டலை ஊற வச்சு அப்படியே கொடுத்து உப்பு போட்டு கொடுத்துட்டாங்க. இது எப்பட்றா சாப்பிட்றது?
எங்கள் வீட்டில் இதை அடிக்கடி பண்ணுவாடா, நான் தானே திக்க மாட்டேன்டா பண்ணுவாங்க.
அது மாதிரி ஒருத்தங்க குரூப் வந்தாங்க. ஒரு அப்பையும் ஒரு நிறையா பேர் உங்களுக்கு எங்களோட ஏதாவது தின்னுக்கிட்டே தான் இருப்பாங்க பொழுதுனைக்கும். நைட்டு தூங்கும் போது தான் ஃப்ரீயாக இருப்பாங்க.
அப்ப என்னை ரெண்டு தூங்க வச்சிட்டோம்னா திங்கிற குறைக்கும்.
எங்கே தூங்குவாங்க அவன் சின்ன பையன்ல இந்த கம்பார்ட்மெண்ட் அந்த அஞ்சு கம்பார்ட்மெண்ட் போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வருவான்.
எங்களுக்கும் தரமாட்டாங்க, நான்
இங்கே எல்லா இடத்துலையும் மொத்தமாக இருப்பாங்க அவனுக்கு.
எங்களுக்கும் தரமாட்டாங்க,
ஆ.
ஒரு ரெண்டு ஆள் ரெண்டு ஆள் இருப்பாங்க அவனுக்கு. அங்கே போய் அங்கே இருக்கிற பார்சல் வாங்கிட்டு இங்கே வைக்க, இங்கே வச்சு திங்க, இங்கே வைக்கிற வாங்கிட்டு போய் அங்கே வச்சு திங்க, ரொட்டி திங்க, பீடா போட, சோறு திங்க, ஆப்பிள் பழம் திங்க, இப்படி திங்க, அவங்க கொடுத்துட்டு திரும்ப அடுத்து அடுத்து அங்கிருந்து ஒரு கொண்டு வருவாங்க.
படுத்துருவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவாங்க, திரும்பி எந்திரிச்சு சாப்பிடுவாங்க.
சரி ஆ
ஏசுவா ஊரு வந்துட்டாரா பாப்பு?
ஒரு காலை நைட்டு நாளைக்கு சாயந்தரமாக தான் வரேன்.
நாளைக்கு சாயங்காலமா?
ஆ
நாளைக்கு சாயங்காலம் வந்து
நாளைக்கு போகணும்.
காசு போட்டு விட்டார். ரெண்டு மேலே வந்தா என்ன வராட்டி என்ன?
இல்லை, நாளைக்கு சாயங்காலம் வந்து வேஸ்ட்டு தானே?
ஏய் நான் காலையில் லைனை முடிச்சுட்டு
இப்போ அவர் வரணுமா உனக்கு காசு வேணுமா?
இருந்தாலும் ரெண்டு பேருமே.
காலையில் லைனை முடிச்சுட்டு வறுமையா நான் வந்துட்டு காரில் வருவான், சாயந்தரம் வந்துடுவாங்கய்யா.
ஆ ஆ ஆ
திரும்ப நாளைக்கு முழு ஃபுல்லாக இருந்துட்டு நாளைக்கு திரும்ப எங்க வீட்டுக்கு போகணும்.
அது குமரேசன் வர்றனால வர்றவங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
ஆ
குமரேசன் வர்றவங்க அவர்
ஆ.
ரெண்டு பேரும் ரெண்டு காரில் வராங்க.
அவர் காரில் வர்றாங்க. இப்போ வந்து பிரவாரணம் பார்க்க வருவாங்க.
அவர் ஞாயிற்றுக்கிழமை தான் வராராம். இல்லை இது ஒரு கணக்கு வச்சுட்டு வர்றது. அவர் ஞாயிற்றுக்கிழமை தான் வராராம்.
லைவ்ல மாமா போகுது.
ஆமாம்.
மூணு பேர் இருக்காங்க.
குமரேசன் அவர் ஞாயிற்றுக்கிழமை முடிச்சு தான் போவார். ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தான் சாயந்தரம் தான் போகிறாராம். அப்படிங்கிறப்ப ஃபுல்லாக திரும்ப அடுத்த நாள் பள்ளிக்கூடம் வந்து போகிறாரு.
பன்னெண்டு.
சின்னம்மா டீ போட்டியா?
இந்த பால் வச்சுட்டேன்.
சின்னம்மா இங்கே இருக்கிற பால் பொங்கிறாதா?
அது எப்பயுமே சிம்மில் கொதிச்சுக்கிறதுன்னு அங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் போய் எடுப்போம்.
பொங்காது. பால் கொதிச்சாதான் நல்லா இருக்கும் டீ.
ம்.
பால்லாம் தண்ணி
சீனியை மட்டும் கம்மியாக
நீ
கம்மியாக
போட்டாரு.
சாவறப்ப தண்ணி கேட்டா சாவற செத்துக்கு அப்புறம் தண்ணி கொண்டு கொடுப்போல நீ.
இல்லை, பாலில் தண்ணி பாலில் தண்ணி கம்மியாக ஊற்று.
ம்.
பாலில் தண்ணி கம்மியாக ஊற்று. எனக்கு டீ வேணாம், இந்த இவனுக்கு வேணாம்.
இவன் குடிப்பியான்.
கொம்பு அதே தான், ஆனால் இந்த கலருக்கு டல்லாக தெரியுமா இருக்கு. கருப்பு கலர் எடுத்து காட்டல, அந்த கிரே கலர்.
அந்த கொம்பை மட்டும் கழட்டி எடுத்து காட்டி எடுத்து காட்டியாச்சு, அவ்வளோதான்.
அங்கே ஒயிட் இருக்குது. ஏதோ ஐம்பது ரூபா கையில் போட்டுருங்களா?
ம் ஏன் சேவல்ல
ம்.
ஆ
இந்த கோல்டுக்கு கொம்பு இருக்க மாதிரி தெரில அது.
தெரியும் தெரியும், காப்பு போட்டிருக்க மாதிரி இருக்குது.
ம் நாங்கள் சொல்கிறோம் ஆப்போசிட்டே சொல்கிறோம் நீ.
அவர் எப்பவுமே ஆப்போசிட்டாக தான் பேசுவார்.
Chocolate colour.
இன்னைக்கு அங்கே சட்டல் ஓடி அங்கே தூக்கி போட்டு ஓடி கிடந்தேன் சிலையை ஒட்டி.
இந்த பூ மாதிரியே செஞ்சு வீ வீட்டு வீடியோ காட்டுறாங்கல்ல, அப்படியே ஸ்ப்ரே மாதிரி க செவுத்துல அப்படி இதில் அடிக்கிறாங்க. பூ மாதிரியே பேப்பர்லேயே வெட்டி அப்படி வச்சு.
அது ரெடிமேடாக இருக்குண்ணே.
இல்லை தம்பி, அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே லைட் லைட்டாக பண்ணி கலர் கலராக ஒரே பூ அப்படி ரவுண்டாக வச்சுட்றாங்க.
ம்.
சரி ஏதாவது சொல்லு. உன்
அது பூ ஒரே பூ இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணிட்டு அட்ஜ அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
சின்ன சின்னதாக இங்கிட்ட கொண்டு வருவாங்க, இங்கிட்ட காட்டுவாங்க. ஸ்ப்ரே அடிச்சா அந்த கலர் பூரா ஒரே கலர் வந்துடும்.
ம்
பரவாயில்ல, இன்னைக்கு சிவா உழைச்சிருக்கியா?
இங்கே இப்போ இத்தனை நாள் உழைக்கல.
உழைக்க முடியாது, அவனை பற்றி எனக்கு தான் தெரியும். அப்படியே நல்ல
இன்னைக்கு இல்லை, அவன் வந்து ஒரு ஒரு வாரமும் உழைச்சிட்டு தான் இருக்கேன். ஒரு வாரமா எப்போ காசு கொடுத்தேன் அவன்கிட்ட, அதுலேருந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன்.
சைஸ் கலண்டர் அடிச்சிருக்கேன்.
அது காலண்டரில் போயிட்டு டெய்லி ஏதாவது அது ஃபோட்டோ வச்சு போட்டு காலை வணக்கம்.
அது காசு வரல, அந்த அப்ளிகேஷன் காசு
ஆ ஆ
ஆமாம், ரெண்டு ரூபா. நான் அப்படி தான் இப்போ பார்த்தேன். உள்ளே பார்த்தா ரெண்டு ரூபான்னாங்க. ரைட்டுங்கன்ட்டு அப்படியே வெளியே வந்துட்டேன்.
ரெண்டு ரூபா ஒம்பது ரூபா இந்த மாதிரி இருக்குது. கேட்டால் அவங்க எப்படின்னா காசு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆ
இந்த நான் சும்மா ஸ்டேட்டஸ் போட்டேன், வியூஸே போகல, இப்போ இந்த இது அப்ளிகேஷன் காசு கட்டி ஃபோட்டோ என் ஃபோட்டோ போட போட்டாலும் வியூஸ் போகுது அப்படின்னு
ஆ ஆ
ம் ம்.
காசு சொல்லுவாங்க இந்த விளம்பரத்தில்.
ஆ
அது மாதிரி போட்டு அதுக்காண்டி அதில் போடுறேன். என்ன டைலாக் நம்ம எல்லாமே அது அல்டிமேட்டாக வரும்.
காலையே நைட்டு
ஆ
அதில் உன் ஃபோட்டோ வச்சு போட்டுக்கலாம், அவ்வளோதான் விஷயம்.
ஆ.
ஒப்பன் பேரு, ஓத்தா பேரு, ஓம் பேரு, நம்பர் காலையில் வாங்கிட்டியாவில்?
ஆ வாங்கிறேன் வாங்கிறேன்.
தண்ணிக்கு தண்ணி
யார் நம்பரு?
என்ன கேட்க? ஏ மாயே இந்த மாய்
உங்ககிட்ட சரவணா நம்பர் இருக்கா?
யார் நம்பர்?
தண்ணி
தண்ணி ராசாட்ட இது ஒன்று நம்பர் கேட்டு
யாரு
ஆ குடிக்கிற தண்ணி, ஆரோ வாட்ரு.
நம்பர் காலை கேட்டு
இந்த அவரு நம்பர் வச்சு அந்த விசிட்டிங் கார்டு தான் இருக்கு.
சரி, ஃபோன் பண்ணிக்கலாமா? அது எவ்வளோ?
மாயன்னா
நம்பர்
ராசா கேட்டு
சரி, ட்ரம் அவங்கள்ட்ட நாலு தான்ப்பா இருக்கான். நம்ம ட்ரம்மு எடுத்துக்கலாமா?
பிக்கப் பிக்கப் காரங்கன்னா ரெண்டாவது பையன் பிக்கப் காரங்க.
ம்
அதுக்கு தண்ணி கூட வரும்னு நினைக்கிறேன்.
சரி, அதவே சொல்லிடலாம்.
இந்த கேட்குறேன் கேட்குறேன் கேட்டு காலைல இப்போ தூங்கியிருப்பாங்க.
ஆ நம்பரு இப்போ இல்லை, காலையில் ஒரு எட்டு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணோம்னா.
எட்டு மணி தான் இங்கே. எட்டு மணிக்குள்ளே கேட்டு நம்பரை பிடிச்சி கட்டுவோம்.
ம்
ராஜா காசு கொடுத்துவா?
ஆ கொடுத்துட்டாங்க.
இல்லை
நாளைக்கு தான் தெரியும்.
ஆ
நாளைக்கு
வினோத்திட்ட கேட்டியா? கேளியா? ஆ என்ன சொன்னாங்க?
இன்னொருத்தன் இது ஆப்போசிட் டீமா, ஏ டீமா? ஆ
இந்த மாப்பிள்ள சிரிக்கிறா இப்ப ஏத்தி மாப்பிள்ள.
நவீன்
நவீன் கொடுக்கீங்க. அவன் வந்து நவீனை நம்ப முடியாது.
அதெல்லாம் சொல்லி
காசு இல்லை கொடுக்குறேன்னு சொல்கிறேன், கொடுக்க மாட்டேப்பான்.
ஒரு தடவை புளிச்சோறு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் ஓடிட்டேன். அப்புறம் விரட்டி பிடிச்சி வேணா தேவையில்லாத பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ இந்த பக்கம் வேலை இல்லைல்ல, என்ன ஊற்றி வைக்கிறாங்களா?
கொடுத்தேன்னா நான் உன்னை கொடுக்கறேன் விட்டுறது.
ஆனால் எல்லா பிள்ளையருமே அடித்து முடிச்சிட்டாங்க சரவணா. நீ தான் ரொம்ப லேட் பண்ணுற. எல்லாமே அடித்து முடிச்சிட்டாங்க.
அடிச்சு எல்லாம் காய வைக்கிறாங்க.
ம்
நேற்று நைட்ல இருந்து அடிக்கிறா.
ஆமாம், நம்மகிட்ட எடுத்துட்டு போய் அடிச்சு முடிச்சிட்டாங்க.
ஆனா இந்த அவங்கெல்லாம் நல்லா தான் செஞ்சிருக்காங்க. என்ன இப்படி சாத்தி விட்டாங்க. யானைலாம் பட்டை கிளப்பிருக்காங்க.
இவன் என்னண்ணா யானை யானையில் உட்காந்த மாதிரி நல்லா இருக்கு. யானை சூப்பராக இருக்கு.
யானை சூப்பரா இருக்கு. பிள்ளையார மட்டும் இப்படி கவுத்து விட்டாங்க.
ஆமாம்,
ஒரு முட்டு போட்டு இழுத்து கட்டிக்கலாம்
அதை லேசா வெட்டி அப்படி நிமிச்சு விட்டுருந்துருக்கலாம் அழகா.
இங்க வார் வர்றார் பெருநாடியே.
நாய்
என்னங்க நெக்ஸ்ட்
திருத்த கூட்டு வரான்.
நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட்டு வெள்ளை அடிச்சுடு.
அந்த வாய் கருப்புக்கு கூப்பிடு, சொல்லுங்க, கூப்பிடு.
இது அதுக்கு தான் கலக்கலாம்னு பார்த்தேன். அது கருப்பு.
ரெண்டும் தூங்கிட்டு இருப்பேன், தூங்கிட்டு.